வணக்கம். தெய்வ சங்கல்பத்திலிருந்து ராஜா கோவிந்தராஜ். ஜோதிட தகவல்களில் பல விதமான தகவல்களை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஒரு நபர் வந்து கேட்டிருந்தாரு, கேதுக்கு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்ட்டு. பொதுவாக ஜோதிட நூல்களில் ராகுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி தான் கோவில்களை குறிப்பிட்டிருப்பாங்க, சில பூஜை முறைகளை குறிப்பிட்டிருப்பாங்க. கேதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பரிகாரமே குறிப்பிடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து ஞான கிரகம் அப்படின்னு ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ராகுக்கு பரிகாரம் செய்தால் அது கேதுவை சென்றடைந்து விடும் அப்படின்றதான் அதோடைய பலனும் கூட. இங்கே ஒரு முக்கியமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமானது ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் பெண் மகளுக்கும் தலைக்கும் கர்ப்பப்பைக்கும் ஆண்களுக்கு விந்து பைக்கும் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? அதனால தான் குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த ராகு கேதுவோட விஷயங்கள் பாசிபிளாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இதில் ஏதாவது குலபரடியோ இல்லை அந்த கிரக தோஷங்கள் இருந்தாலோ இந்த ராகு கேதுனால பாதிப்புகள் இருந்தாலோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருங்க. மெயினாக குழந்தை பாக்கியத்துக்கு ராகு கேது தான். இப்போ இந்த டாக்டர் சைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ரெண்டு பாம்பு பின்னுன மாதிரி இப்படி இப்படி போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ராகு கேது, சரிங்களா? இதுதான் வம்சத்தை குறிக்கிறது அப்படின்னு ஒரு தகவலும் உண்டு. ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடிய அமைப்பும், ரெண்டாவது அந்த குலத்தின் வம்சத்தை குறிப்பது. இதை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த நாகதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரங்களாக இந்த பாம்புகள் பின்னுனது போல இருக்கக்கூடிய பாம்பு சிலைகளை நீங்கள் அந்த அரச மரத்தடியில் கொண்டு வந்து வைங்கன்னுவாங்க. இல்லைன்னா அந்த தோஷத்துக்கு உண்டான ஸ்தலம், இப்போ காளஹஸ்தி போயிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான பாம்பு பின்னுன உருவ சிலைகளை நிறைய பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சில கோவில்கள்லாம் இதனால தான் அதை வாங்கி வைக்க சொல்கிறோம், இந்த பாம்பு பின்னுனது போல் இருக்கும், சரிங்களா? இப்போ ராகுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா அது ராகு காலத்தில் கோவிலுக்கு போய் துர்கை தேவியை வழிபாடு செய்கிறது. கேதுக்கு பரிகாரம் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஐயா சொல்லுவார். அது என்னன்னா, யமகண்ட காலத்தில் கால பைரவரை தரிசனம் பண்ணுறப்ப அது கேதுவோடைய பலனை பெற்றுத்தரும் அப்படின்ற ஒரு பலன். ரெண்டாவது, பிள்ளையார் அவர் மேற்கு பார்த்து அமர்ந்திருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் கருப்பு திரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கருப்பு திரி போட்டு நல்ல எண்ணெய் விட்டு விளக்கேற்றணும். இதை ஒரு பன்னிரெண்டு வாரங்கள் செய்யணும். அது எந்த கிழமை வேணாலும் இருக்கலாம். அது கேது காலத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த கேது நேரம்னு வருதுல, யமகண்ட நேரம், அந்த நேரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யறப்ப உங்களுக்கு கேதுவோட ஆசைகள் கிடைக்கும், அது விநாயகர் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவலையும் ஐயா தான் சொன்னார். இது எல்லாமே மகா சிவனாடியில் அவங்க சொன்ன விஷயங்கள் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமானது ஒவ்வொருத்தருக்கும் பதினெட்டு வயசுக்கு ஒரு தடவை, முப்பத்தாறு வயசுக்கு ஒரு தடவை, மறுபடியும் ஒன்பது வருஷம் கழித்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு ஒரு தடவை மாற்றங்களை தரும். இதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒன்பது, பதினெட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது முக்கியமான காலமாக இருக்கும் அவங்க வாழ்க்கையில், சரிங்களா? இதுதான் ராகு கேதுக்கு உண்டான அமைப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிடுறேன்.
நன்றி. வாய்.